லண்டனில் நடக்க போகிற 5வது டெஸ்ட்டில் யாரெல்லாம் வந்து இந்திய அணி பிளேயிங் லெவலில் ஆட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மாமச்சு யோசிச்சுட்டு இருக்காரு. எவ்வளோ யோசிக்க வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருப்பார். ஏண்டா எல்லா பேரும் கை உடஞ்சி கால் உடஞ்சுன்னு போயிடுறீங்க, இந்த பூம்ரா பயிலும் விளையாட மாட்டேங்கிறான், எவனை தாண்டா கொண்டு வந்து விளையாட வைக்கிறது? இதில் ட்ராப் பண்ணோம் அப்படின்னா இங்கிலாந்து ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க, இந்த மேட்ச் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் பார்த்தா ஒருத்தன் ஜிம்மில் அடிபட்டுச்சுங்கிறான், ஒருத்தன் கையில் வந்து பேண்டு போட்டு இருக்கான், ஒருத்தன் பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு போகிறேன்ட்டு கிளம்புறான். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து இந்திய அணியில் இருக்குது. யார் விளையாட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது? குல்தீப் யாதவ் இந்த மாதிரி நிறைய பேர்களும் அடிபட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இப்போ வரைக்கும் ரிப்போர்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூம்ரா வந்து 5வது டெஸ்ட் வந்து டவுட்டு தான், விளையாட மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சரி, அவர் விளையாடாட்டி அவருக்கு பேக் எண்டாக தான் பார்த்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங்காக இருக்கட்டும் இவங்களெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா கை உடஞ்சி கால் உடஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஆகாஷ்தீப் தான் இருக்கிறதுல ஹைலைட்டு. ஜிம்மில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கை கால் உடஞ்சி போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக இருக்காங்க அப்படின்னு நியூஸ்மே வந்திருக்கு. இந்திய அணி தரப்புல இருந்து அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வெளியிடுவாங்களா, அதில் பார்த்தீங்கன்னா ஆகாஷ்தீப்பும் நல்லா இருக்காரு, ஹர்ஷ்தீப் சிங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்க மாதிரி தான் நம்மளுக்குமே தெரியுது. இப்போ பிளேயிங் லெவலில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 மாற்றங்கள் கன்ஃபார்மாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ரிஷப் பண்ட் காயம் காரணமாக விலகுகிறார். அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா துருவ் ஜூரா அந்த இடத்துல வந்து அப்படியே செட்டப் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஹர்ஷ்தீப் சிங், ஆகாஷ், அப்புறமேட்டு குல்தீப் இவங்க 3 பேருமே இடம் பெறுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன. 3 பேரா எங்கிட்டுப்பா 3 பேரா கழட்ட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே டவுட் இருக்கும். அதாவது சர்துல் தாக்கூர், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அங்குசாமி வருவார்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம், பிரசித் கிருஷ்ணா அவருக்கு வாய்ப்பு கிடையாது. சர்துல் தாக்கூர், அப்புறமேட்டு அன்சுல் கம்போஜ், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பூம்ரா, இவங்க 3 பேர் அப்படியே வெளியில போறாங்க. அப்படியே அந்த 3 பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப், நம்ம குல்தீப் யாதவ், ஹர்ஷ்தீப் சிங் இவங்க 3 பேர் வந்து களமிறங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்துருக்கு. சப்போஸ் இதில் ஒரு சில பேர் வந்து ஃபிட்டாக இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா குல்தீப்க்கு வந்து இடம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா இந்த 5வது டெஸ்ட்டை பொறுத்தளவு கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் வந்து இந்திய அணி இருக்காங்க. ஆனால் ஜெயிக்கிறதுக்காண்டி ஏதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும். நம்ம சுப்மன் கில்லும் அதான் சூழல் வச்சிருக்காரு. என்ன நடந்தாலும் சரிங்க, நாங்கள் எங்களோட ஃபுல் எஃபர்ட்டையும் போட்டு 5வது டெஸ்ட்டில் ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி தான் அவருமே சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா இங்கிலாந்து அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அதில் ஜேமி ஓவர்டனை வந்து ஆட் பண்ண போகிறாங்க. இப்போ புதுசாக வந்து டாசனை கொண்டு வந்தாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பால் போட முடியல, ஓரளவு இன்ஜுரியாக இருக்குது. ஏன்னா 35 வயசு ஆகுது. அப்படி இருந்துமே பல வருடங்களுக்கு அப்புறம் டீமில் வந்தார், நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணார். இருந்தாலுமே அந்தளவு வந்து விக்கெட்டுகளையுமே அவரால் எடுக்க முடியலை. அதனால அவரு கொஞ்சம் ஓய்வு அளிச்சிட்டு சரி ஒரு ஃபாஸ்ட் பவுலராக எடுத்துப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லுவேன், ஜேக்கப் பெத்தெல்லாம் எடுத்துடுவாங்க, ஒரு டாப் ஆர்டர்லையும் நல்லா பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பேட்டிங்கு ஆள் கிடச்சி பவுலிங் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னும் நல்லா போடுவார்னு சொன்னேன். ஆனால் அவங்க வந்து இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொண்டு போகிறோம்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா டாசனை வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அது ஒரு சில விக்கெட்கள் தான் எடுத்தார், அந்தளவு அவங்களுக்கு பலன் கொடுக்கல. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் அந்த இடத்த வந்து பிளேஸ் பண்ணி மாற்ற போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதை மட்டும் இல்லாமல் கடைசி டெஸ்ட்டில் நம்ம பார்த்தோம், ஓரளவு கெஞ்ச விட்டு அழுவ விட்டாங்க, வால் தூக்கி நின்னா பாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜடேஜா கடைசி வரைக்கும் நின்று போராடினாரு. அதே மாதிரி தான் வாஷிங்டன் சுந்தர் கடைசி வரைக்கும் நின்று ரெண்டு பேருமே அவ்வளோ போராடி இந்த மேட்சை வந்து ட்ரா பண்ணாங்க. அப்படியே ஒரு மூணாவது டெஸ்ட்டில் ஏதாச்சும் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 22 ரன்னு எங்கிட்டோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த சீரியஸையே வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம். இந்த மாதிரி யோசிச்சு பாருங்க, அந்த இதை மூணாவது வந்து ஜெயிச்சுட்டு இதை ட்ரா பண்ணிட்டு கடைசி மேட்ச் வந்து ட்ரா பண்ணால் கூட நம்ம ஜெயிச்சிருந்திருக்கலாம். கடைசி இதை வின் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வாய்ப்பு அதிகமாகவே இருந்துச்சு. இப்போ லண்டன் நோக்கி நம்ம போனோம். போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பிச்சு கண்ட்ரோல் எல்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டாஸை ஜெயிச்சு மழை வேற குறுக்க வருது. இப்போ மழை அங்கே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நியூஸுகளுமே வருது. அதனால அதெல்லாம் பொருள்படுத்தாமல் நம்ம இந்திய அணி வந்து விளையாடணும்னு நினச்சாலுமே கூட பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவன்லையுமே பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அதனால பார்த்தீங்கன்னா நாராயணன் ஜெகதீசன் வந்து டீமில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. துருவ் ஜூரலுக்கு வந்து பேக் எண்ட் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா வந்து இவ்வளவு நாளாக டீமில் வந்து பேக் ஹெண்டாக இருந்தது பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டுக்கு துருவ் ஜூரல் தான் இருந்தார். பிளேயிங் லெவனில் வந்து அவரால் இடம் பிடிக்க முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா சப்ஸ்டியூட்டாக மட்டுமே இருக்கும், இவர் போனால் நம்ம இறங்கிடலாமே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ அதே மாதிரி அவருக்கு ஒரு சூப்பரான சான்ஸுமே கிடச்சிருக்கு. ஆனால் அவர் பேட்டிங் திறமையை கண்டிப்பாக வெளிப்படுத்தணும். அந்த மூணாவது ஸ்லாட்டு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கேட்குறது நல்லாவே கேட்குது. அதாவது கருண் நாயருக்கு பல சான்ஸ் கொடுத்தாங்க, பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ண முடியல. இவருக்கு சாய் சுதர்சனுக்கு பார்த்தீங்கன்னா பல சான்ஸுக்கு 2 சான்ஸ் கிடச்சிச்சு, 4 இன்னிங்ஸ் கிடச்சி. அதில் 3 இன்னிங்ஸ் வந்து வேஸ்ட் பண்ணிட்டாரு. இன்னொரு இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னிங்ஸ் வந்து கரெக்டாக ஆனார். அதுவும் எந்த மாதிரி ஆடி அவுட் ஆகணுமோ அதே மாதிரி தான் ஆடி அவுட் ஆகிறாரு. மீண்டும் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு மேலே வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இந்திய அணி இருக்குது. ஆனால் கடைசி டெஸ்ட்டில் போனால் போகுதுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சான்சஸ் வந்து அவருக்கு நல்லாவே கிடைக்கும். கொடுத்த சான்ஸை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாஷிங்டன் சுந்தர். டாப் ஆர்டர்லலாம் எல்லாம் சொதப்பிட்டு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜடேஜாவோட சேர்ந்து கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி ஜடேஜாக்கு முன்னாடி அவர் ப்ரொமோட் பண்ணி அனுப்பிச்சாங்க. அந்த இடத்த வந்து அவர் கரெக்டாகவே யூஸ் பண்ணார். பவுலிங் போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் திணறிக்கிட்டு இருந்தப்ப நான் நின்று முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகளுமே எடுத்து கொடுத்துருப்பாரு. அதனால் கொடுத்த இடத்த வந்து கரெக்டாகவே யூஸ் பண்ணார். அதனால் வந்து எல்லா ஃபார்மெட்லேயும் அவர் ஆடிட்டு இருக்காரு. அதனால் அடுத்தடுத்த ஃபார்மெட்லேயும் அவரை கண்டிப்பாகவே எதிர்பார்க்கலாம். இப்போ இந்திய அணியை பொறுத்தளவு 5வது டெஸ்ட்டில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரா பண்ணால் அவங்க ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. டாஸை ஜெயிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பேட்டிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திரும்பி பேட்டிங் பண்ணும்போது பிரச்சனை கிடையாது. நம்ம 250க்கு ஒரு நாள் ஆக்கக்கூடாது. ஒரு 350லேருந்து 450 ரன் அடிச்சுட்டு டப்புன்னு அவங்கள ஆட வச்சுட்டு அவங்கள திரும்பி சுருட்டிட்டு திரும்பி டார்கெட்டை வந்து ஒரு 250லேருந்து 300 ரன் டார்கெட்டை கொடுத்துடணும். அப்படிதான் இந்திய அணி பார்க்கணும். அவங்கள ரொம்ப வந்து வளர விடக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்டிங் போட்டு நின்றுட்டாங்க அப்படின்னா அது கடைசி வரைக்கும் நின்னுறாங்க. அவங்களால தடுக்கவே முடியலை. 600 ரன் வரைக்கும் நிற்க விட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் நிற்க விடாமல் இந்திய அணி ஜெயிக்கிறதுக்காக தான் பார்க்கணும். பூம்ரா கிடையாது, அதுக்கு பதிலாக குல்தீப் யாதவ், பல பேர் அணியில் சேர்க்கப்பட இருக்காங்க. யாரெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும், உங்களோட பிளேயிங் 11 என்னென்ன இருக்கும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.